காஞ்சிபுரம் ஒன்றியம் களக்காட்டூர் ஊராட்சியில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் ஒன்றியம் களக்காட்டூர் ஊராட்சி விச்சந்தாங்கலில் 24 ஹெக்டேர் பரப்பளவில் உள்ள அரசு தோட்டக்கலை பண்ணையை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு அங்கு பயிரிடப்பட்டுள்ள பல்வேறு செடிகளின் தன்மை குறித்து கேட்டறிந்தார். பின்பு களக்காட்டூரில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் பசுந்தாள் உர பயிர்கள் பயிரிடப்பட்ட தோட்டக்கலையை பார்வையிட்டு பசுந்தாள் உர பயிர்களின் மண்ணிற்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து களக்காட்டூர் ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் குடியிருப்பு பகுதிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு களக்காட்டூர் ஊராட்சியில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு குழந்தைகளுக்கு சமைக்கப்படும் உணவின் தரத்தை ஆய்வு செய்தார். பின்பு காஞ்சிபுரம் ஒன்றியம் களக்காட்டூர் ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளியை பார்வையிட்டு மாணவர்களின் கற்றல் திறனை கேட்டறிந்தார். பின்பு களக்காட்டூர் ஊராட்சி அலுவலகத்தில் பழங்குடியின மக்கள் பயன்பெறும் வகையில் ஆதார் கார்டு வழங்கல், வங்கி கணக்கு தொடங்குதல், ஜாதி சான்று, மருத்துவ காப்பீடு, நோய் கண்டறிதல், வன உரிமை பட்டா வழங்குதல் உள்ளடக்கிய பண்டைய பழங்குடியினருக்கான பிரதம மந்திரியின் பெருந்திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மற்றும் ஓசூரில் அமைந்துள்ள டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து நடத்திய பெண்களுக்கான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் வழங்கினார். காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் 459 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 46 கோடி மதிப்பிலான வங்கிக் கடன் உதவிகளை மாநில குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் வீசூர் கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் 256 பயனாளிகளுக்கு ரூபாய் 2 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் மற்றும் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் ஆகியோர் வழங்கினார்கள். மாவட்டத்தில் இயங்கி வரும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மாற்றுத்திறனாளி நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை, தொழில்துறை, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலன் மற்றும் பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட துறைகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் விவரங்கள் குறித்தும் துறை சார்ந்த அலுவலர்களும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் உழவர் பாதுகாப்பு திட்டம், இலவச தையல் இயந்திரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக 36 மனுக்கள் பெறப்பட்டு மனுக்கள் உரிய முறையில் தீர்வு காணப்பட்டு 256 தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் 2,17,14,000 மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் சிறப்பு சுருக்குமுறை திருத்தம் மறுசீரமைப்பு பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் நடைபெற்றது.
குவஹாத்தி பத்திரிகை தகவல் அலுவலகம் மூலம் சென்னையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அசாம் மாநில பத்திரிகையாளர் குழு காஞ்சிபுரம் வந்தனர். காஞ்சிபுரம் நாராயணபால தெருவில் பட்டு தொழிலில் ஈடுபட்டுள்ள நெசவாளர்களை சந்தித்தனர். மேலும் பட்டுப்புடவைகள் தயாரிக்கப்படும் விதம் குறித்தும் நெசவாளர்களின் பணிகள் குறித்தும் கேட்டறிந்தனர். இதனைத் தொடர்ந்து காந்தி சாலையில் பட்டு சேலை விற்பனை செய்யப்படுவதையும் அவர்கள் பார்வையிட்டனர். தமிழக சட்டப்பேரவையின் மதிப்பீட்டுக் குழுவினர் அதன் தலைவர் எஸ். காந்திராஜன் தலைமையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை நேரில் ஆய்வு செய்தனர். பின்னர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் குழுவின் தலைவர் காந்திராஜன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
மதிப்பீட்டு குழுவினுடைய இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கான சுற்றுப்பயணம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த 10 வேளாண்மை, கூட்டுறவு, உள்ளாட்சித்துறை, அறநிலைத்துறை போன்ற முக்கியமான 10 துறைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த ஆய்வு பயணத்தை காலையில் நாங்கள் மேற்கொண்டோம். மேற்கொண்டு அந்த ஆய்வு பயணத்தினுடைய அடிப்படையில் மாலை 3 மணிக்கு இந்த கூட்டரங்கில் நடந்த கூட்டத்தில் பல விளக்கங்கள் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அதிகாரத்தில் கேட்கப்பட்டு அதற்கான விளக்கங்கள் பெற்று அதில் உள்ள சிரமங்கள், தேவைகள், அதாவது நிதி பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் விவரங்கள் கேட்கப்பட்டு அதற்கான நிதி ஆதாரங்களை கொடுப்பதற்காக அந்த மாவட்டத்திற்கு ஒதுக்குவதற்காக இந்த குழுவினுடைய கூட்டமானது ஒரு இறுதி முடிவை ஒவ்வொரு துறையிலும் எடுத்திருக்கிறது.